வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நவராத்திரி ஸ்பெஷலாக ஒரு மூணு வகையான சுண்டல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்வீட் கார்ன் சுண்டல், ரெண்டாவது கடலைப்பருப்பு சுண்டல், மூணாவது தேங்காய் மாங்காய் பட்டாணி சுண்டல். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
பார்க்கலாம். ஸ்வீட் கார்ன் எடுத்திருக்கேன். இது டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வந்து பேக்கெட்டில் கிடைக்கும். இதை வாங்கினீங்கன்னா ஃப்ரீசரில் தான் வைக்கணும், வெளியிலலாம் வைக்கக்கூடாது. ஃப்ரீசரில் வச்சு தான் நம்ம யூஸ் பண்ணணும். இது வந்து இப்போ ஒரு கப் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வந்து ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம், ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். தண்ணி சூடாக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்வீட் கார்னை சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு மூணு நிமிஷம் நல்லா வேகட்டும். சீக்கிரமாகவே வெந்துடும். மூணு நிமிஷம் வேகட்டும். இப்போ மூணு நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. இதை அமர்த்திட்டு எடுத்துடலாம். இப்போ பேன் எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உளுந்து சேர்த்துக்கலாம். ரெண்டு வரமிளகாயை கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ வேக வச்ச ஸ்வீட் கார்னை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சுண்டல் பொடி சேர்த்துக்கலாம், அதாவது மசாலா பொடி. இது பார்த்தீங்கன்னா நாலு வரமிளகா, ஒரு டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லி, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு. இது எல்லாத்தையும் இந்த மூணையுமே நல்லா வறுத்துட்டு வாசனை வர அளவுக்கு வறுத்துட்டு மிக்சியில் போட்டு பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா இந்த மாதிரி சுண்டல் ரெசிபி எது பண்ணாலுமே எல்லா சுண்டல் வகைகளுக்குமே இந்த பொடியை வந்து சேர்த்துக்கலாம். நல்லா ஸ்பைசியாக இருக்கும். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. மசாலா வாசனை பிடிக்கிறவங்க கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒன்றே கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு நிமிஷம் இதை எண்ணெயில நல்லா வதக்கிக்கலாம். இது வந்து நல்லா வாசனையாகவும் இருக்கும், நல்லா ஸ்பைசியாகவும் இருக்கும். இப்போ இதில் ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த பொடி அரைக்கையிலே பெருங்காயம் சேர்த்து அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நான் வந்து தனியாக சேர்த்துருக்கேன். இந்த மசாலா வந்து எல்லா சுண்டலுக்குமே சேர்த்துக்கலாம். கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலை, எந்த சுண்டல் வகைகள் செஞ்சாலும் இந்த மசாலா போட்டு பண்ணோம்னா நல்லாயிருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்க்குறேன். அவ்வளோதான், சூப்பரான ஸ்வீட் கார்ன் சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.
இல்லை பார்த்தீங்கன்னா வெள்ளை பட்டாணி எடுத்திருக்கேன். முதல் நாள் நைட்டே ஊற வச்சு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு உப்பு போட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சு வேக விட்டு எடுத்திருக்கேன். ரெண்டு விசில் வச்சிங்கன்னா போதும். பாருங்கள், இதுவே நல்லா வெந்துருச்சு. இதுக்கு மேலே விட்டிங்கன்னா ரொம்ப குழஞ்சி போகும். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உளுந்து சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்து பொரியவும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதோட ஒரு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்குனதை சேர்த்துக்கலாம். இப்போ வேக வச்ச பட்டாணியை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். லேசாக ரெண்டு பரட்டு பரட்டி விட்டுக்கலாம். இப்போ இதோட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வர மாதிரி துருவன கேரட் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் வர மாதிரி மாங்காய் வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து நீங்கள் துருவியும் சேர்த்துக்கலாம், நறுக்கியும் சேர்த்துக்கலாம். அதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் சேர்த்துக்கலாம். துருவன தேங்காய் சேர்த்து லேசாக பரட்டி விட்டுக்கலாம். ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை, லேசாக பரட்டினீங்கனாலே போதும். ரொம்ப வதக்கினோம்னா அந்த மாங்காய்லாம் அப்படியே வெந்து போயிடும். அதனால லேசாக அப்படியே பரட்டி விட்டுக்கலாம். உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணியை இருத்துட்டு சேர்த்துருக்கிறதுனால உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதனால உப்பு வந்து சேர்த்துக்கலாம்.
இப்போ இதோட சின்னதாக ஒரு லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். லெமன் ஜூஸ் சேர்த்தோம்னா அந்த புளிப்பு சுவையோட சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். அருமையான பீச் சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வேணும்னா லாஸ்ட்டாக சாப்பிட போயில பொடியாக நறுக்குன வெங்காயத்தை மேலாப்பில் தூவி விட்டுக்கலாம். அந்த பச்சை வாசனையோட சூப்பராக இருக்கும். அருமையான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் பொடியாக நறுக்குனா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.